பாண்டியர்களின் தலைநகர் மதுரையில் ஜனவரி ஏழாம் தேதி புதன்கிழமை புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு இடம் பாண்டிக்கோவில் அருகில் மதுரை கொடியின் குளத்தை காத்த பாதுகாவலர் மாஞ்சோலை மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க போராடும் களப் போராளி கண்டதேவி மீட்டெடுத்த சமூக மீட்பு இரட்டை குவளை கொடுமைக்கு தீர்வு கண்ட ஏற்றமிகு தீர மாஸ் மீடியாவான திரைத்துறையில் உள்ள சாதி விஷத்தை எதிர்த்து களம் கண்ட வெற்றியாளர் தலைவர்கள் பெயரில் அரசு போக்குவரத்து கழகமும் மாவட்டங்களின் பெயர்களும் இருந்ததை எதிர்த்து சமத்துவம் காத்த சமநீதி போராளி கல்வி வேலைவாய்ப்பில் அரசியல் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டதை எதிர்த்து வெள்ளை அறிக்கை கேட்டு வெற்றி கண்ட வேந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களின் அடையாளத்தை மீட்டெடுத்த அடையாள அண்ணல் பட்டியல் வெளியேற்றத்தை உலகறிய செய்த உத்தமசாமி தேவேந்திர குல வேளாளர் மக்களின் அரசியல் முகவரி டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி எம்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நிறுவன தலைவர் புதிய தமிழகம் கட்சி இளம் புரட்சியாளர் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி எம் எஸ் அவர்கள் அதிகார அரசியல் நோக்கி அழைக்கிறார்கள் அணி அணியணியாய் திரள்வோம் தூங்கா நகரம் மதுரையை நோக்கி